Praise the Lord, Hallelujah. நாம் கடந்த சில பதிவுகளாகவே பரலோகத்தின் திட்டம் குறித்த காரியங்களை தியானித்து வருகிறோம். அந்த வகையிலே இன்று நாம் தியானிக்க இருக்கின்ற வேத பகுதியானது பரலோகத்தின் திட்டத்தை குறித்துதான்.
மத்தேயு சுவிசேஷம் 27வது அதிகாரம் 54வது வசனத்திலிருந்து இப்படியாக பார்க்கிறோம். நூற்றுக்கு அதிபதியும் அவனோடே கூட இயேசுவை காவல் காத்திருந்தவர்களும் பூமி அதிர்ச்சியையும் சம்பவித்த காரியங்களையும் கண்டு மிகவும் பயந்து, மெய்யாகவே இவர் தேவனுடைய குமாரன் என்றார்கள். இந்த சம்பவம் எப்பொழுது எங்கு நடக்கிறது என்றால், இயேசுவை சிலுவையிலே அறைய அவரை கொல்கதா எனும் சொல்லப்படுகின்ற இடத்திற்கு அவரை கொண்டு சென்று அவரை சிலுவையில் அறைந்து அவரோடு வலது பக்கம் ஒருவனும் இடது பக்கம் ஒருவனுமாக இரண்டு கள்ளர்களை சிலுவையிலே அறைகிறார்கள். அப்பொழுது 6ஆம் மணி நேரம் முதல் 9ஆம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று. மத்தேயு சுவிசேஷம் 27வது அதிகாரம் 45வது வசனத்திலிருந்து இப்படியாக நாம் காண முடிகிறது. 6ஆம் மணி நேரம் முதல் 9ஆம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று. அப்படி என்றால் பூமி எங்கும் ஒரு விதமான இருள் சூழ்ந்த நிலை காணப்படுகிறது. இதற்கு முன்பாக இப்படியான ஒரு சூழலை இந்த நூற்றுக்கு அதிபதி கண்டிருக்க வாய்ப்பு இல்லை. ஏனென்றால் இந்த நூற்றுக்கு அதிபதி தான் இயேசுவை அந்த இரவிலே தம்முடைய சேவகர்களோடு சென்று இயேசுவை பிடித்து வந்து பின்னர் சிலுவையிலே அறைகின்ற அந்த நேரம் வரையிலும் அவன் இயேசுவோடு பயணித்து வருகிறான். இதுவரைக்கும் அவன் அவனுடைய வாழ்நாளிலே பூமி அதிர்ச்சியை அவன் கண்டிருக்கக்கூடும் அல்லது கேட்டிருக்கக்கூடும். ஆனால் இப்படியான ஒரு இருள் சூழ்ந்த அந்தகாரமான ஒரு அசாதாரண நிலை ஒரு 3 மணி நேரமாக பூமி எங்கும், அதாவது இங்கு பூமி எங்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அப்படி என்றால் ஒரு கற்பனை செய்து பார்த்தால் இந்த பூமி முழுவதுமே அனைத்து பகுதிகளிலுமே, பொதுவாக பூமியிலே இருளானது ஒரு பகுதியிலே இருந்தால் மறுபகுதியிலே வெளிச்சமாக இருக்கும். அப்படித்தான் நாம் பூமியை பார்த்திருக்கிறோம், படித்தும் இருக்கிறோம். ஆனால் இங்கு பூமி எங்கும் என்று சொல்லப்பட்டது. அப்படி என்றால் பூமி முழுவதும் அந்தகாரமான ஒரு விதமான அசாதாரண இருள் சூழ்ந்த நிலை காணப்படுகிறது. இதை இந்த நூற்றுக்கு அதிபதி பார்க்கிறான். அப்படி பார்க்கிற பொழுது இது வழக்கத்திற்கு மாறாக இந்த மனிதனானவன் இந்த மனுஷகுமாரன் என்றும் யூதர்களின் ராஜா என்றும் அழைக்கப்பட்ட இந்த இயேசுவை சிலுவையிலே அறைந்து இவர் 3 மணி நேரமாக தொங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே இப்படியான ஒரு சூழல் நிலவுகிறது. இவன் இந்த நூற்றுக்கு அதிபதி இதற்கு முன்பாக எத்தனையோ நபர்களுக்கு இந்த சிலுவை மரணத்தை கொடுத்திருக்கக்கூடும். அதாவது இந்த சிலுவை மரணத்தின் போது அவன் கூட இருந்திருக்கக்கூடும், சிலுவையிலே அடித்து அவன் உயிர் விடுவதை பார்த்திருக்கக்கூடும். ஆனால் அப்பொழுது எல்லாம் நிகழ்ந்திராத இந்த மாதிரியான ஒரு அசாதாரண சூழல் இப்பொழுது இங்கு நிலவுவதை அவன் பார்க்கிறான். இதற்கு முன்பாக இவன் யூதருடைய ராஜாவாகிய இயேசு என்று எழுதி அவர் சிரசுக்கு மேலே வைத்திருக்கிறார்கள். இவர் தன்னை மனுஷகுமாரன் என்று பல இடங்களிலே சொல்ல கேள்விப்பட்டு இவருக்கு எதிராக குற்றம் சாட்டப்பட்டு இவர் இப்பொழுது குற்றமில்லாத இந்த இரத்தம் இப்பொழுது சிந்தப்படுவதை பார்த்தும் அவன் ஒரு நிமிடம் யோசித்திருக்க கூடும். எப்படி என்றால், யார் இந்த மனிதன்? இந்த மனிதனுக்கு எதற்காக இப்படி ஒரு சூழல் நிலவுகிறது? எதற்காக இந்த மனிதனை அநேகம் பேர் வெறுக்கிறார்கள் என்று அவன் யோசித்திருக்கக்கூடும். இப்படியாக இயேசுவை பிடிக்க சென்ற அந்த சேவகர் கூட்டத்திலே இந்த நூற்றுக்கு அதிபதியானவன் இந்த பிரதான ஆசாரியனுடைய திட்டத்தின்படி இயேசுவை பிடிப்பதற்காக சென்றிருக்கக்கூடும். அப்பொழுது இயேசு தப்பித்து செல்லவோ அல்லது வேறு ஏதாவது வகையிலே தன்னை மறைத்து கொள்ளவோ அவர் செய்யவில்லை. அவர் தாமாக முன்வந்து தம்மை ஒப்படைக்கிறார். இப்படி எல்லா செய்திகளையுமே கேட்டிருக்க கூடும். அப்படி அறிந்திருந்த அந்த நூற்றுக்கு அதிபதி இந்த செய்திகளை எல்லாம் அவன் பார்த்து கண்ணுற்று அவன் இருக்கிற பொழுது இப்படியாக ஒரு 3 மணி நேரமாக ஒரு அசாதாரண சூழல் நிலவுகிறது. இவர் தேவனுடைய குமாரன் என்று இயேசு தான் உபதேசித்த நாட்களில் சொல்லியிருந்ததை அவன் நினைவு கூர்ந்திருக்கிறான். அதே சமயத்திலே நீர் மெய்யாகவே கிறிஸ்துவா என்று அவரிடம் கேள்வி மேல் கேள்வியாக கேட்டு தொலைத்த பிரதான ஆசாரியரும் மூப்பர்களும் அந்த காரியத்தை நினைத்தும் அவன் யோசித்திருக்கக்கூடும். இப்படியாக அவன் மனதிலே பலவிதமான சிந்தனைகள் எழுந்திருக்க வேண்டும் அந்த சமயத்திலே. அப்படி இல்லாவிட்டால் அவன் மற்றவர்களைப் போல கடந்து சென்றிருப்பான். அவன் உட்கார்ந்து இவரை குறித்து சாட்சி கொடுத்துட்டு இருக்க மாட்டான். தேவாலயத்தை இடித்து 3 நாளைக்குள் கட்டுகிறவனே, உன்னை நீயே ரட்சித்துக்கொள், நீ தேவனுடைய குமாரனானால் சிலுவையிலிருந்து இறங்கி வா என்று அவரை தூஷிக்கிறார்கள். எப்படி என்றால், அவர் சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கிற பொழுது அந்த வழியாக நடந்து போகிறவர்கள் தங்களுடைய தலைகளை துலுக்கி வேத வசனத்திலே அந்த வேத வசனங்கள் இங்கு நிறைவேறுகிறது. தேவாலயத்தை இடித்து 3 நாளைக்குள்ளே கட்டுகிறவனே, உன்னை நீயே ரட்சித்துக்கொள் என்று இப்படியாக சொல்லுவதை நாம் காண முடிகிறது. இந்த சம்பவத்திலே இந்த சமயத்திலே அந்த நூற்றுக்கு அதிபதி அந்த இடத்திலே இருந்திருக்கிறான். இப்படி போவோரும் வருவோரும் இயேசுவை நிந்திப்பதையும் இயேசுவை வசைப்பாடுவதையும் இயேசுவை குறித்து குறை சொல்வதையும் அவன் கேட்டிருக்கிறான். ஒருவேளை அவன் தெரியாதவனாக இருந்திருந்தால், ஆனால் இப்பொழுது அவனுக்கு நன்றாக தெரியும் இந்த மனிதன் எதற்காக சிலுவையிலே அறையப்பட்டார் என்பது அவனுக்கு நன்றாகவே தெரிந்திருக்கிறது. ஆகையாலே தான் இந்த சங்கீதம் 22வது சங்கீதம் 7வது, என்னை பார்க்கிறவர்களெல்லாம் என்னை பரியாசம் பண்ணி உதட்டை பிதுக்கி தலையை துலுக்கினார்கள் என்று சொல்லப்பட்டுள்ள இந்த தீர்க்க தரிசனம் அங்கு நிறைவேறுகிறது. தேவாலயத்தை இடித்து 3 நாளைக்குள்ளே கட்டுகிறவனே, உன்னை நீயே ரட்சித்துக்கொள், நீ தேவனுடைய குமாரனானால் சிலுவையிலிருந்து இறங்கி வா என்று தூஷித்தார்கள். அப்படியே பிரதான ஆசாரியரும் வேத பாரகரும் மூப்பரும் பரியாசம் பண்ணி, மற்றவர்களை ரட்சித்தான், தன்னைத்தான் ரட்சித்து கொள்ள திராணி இல்லை. இவன் இஸ்ரவேலின் ராஜாவானால் இப்பொழுது சிலுவையிலிருந்து இறங்கி வரட்டும், அப்பொழுது இவனை விசுவாசிப்போம். தன்னை தேவனுடைய குமாரன் என்று சொல்லி தேவன் மேல் நம்பிக்கையாயிருந்தானே, அவர் இவன் மேல் பிரியமாயிருந்தால் இப்பொழுது அவனை ரட்சிக்கட்டும் என்றார்கள். இப்படியான ஒரு சூழல் அங்கு நிலவி கொண்டிருக்கிறது. இந்த நூற்றுக்கதிபதியும் அவர்களில் ஒருவனாக இவைகளை எல்லாம் கண்ணோக்கி பார்த்து கொண்டு இருக்கிறான். அந்த சமயத்திலேதான் 6ஆம் மணி நேரம் முதல் 9ஆம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் ஒரு விதமான அந்தகாரம் நிலவுகிறது. 9வது மணி நேரத்திலே 3 மணி நேரமாக சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கிற இயேசு தன் உடலில் இருக்கின்ற அனைத்து இரத்தங்களும் வடிந்து இந்த பூமியிலே நமக்காக சிந்தப்பட்டு நம்முடைய பாவங்களுக்காக அவர் உடலில் இருக்கின்ற அனைத்து இரத்தங்களும் வடிந்து காலியான பாத்திரமாக இப்பொழுது இயேசு அனைத்தும் முடிந்துவிட்டது என்பதை உறுதிப்படுத்தும் விதமாக 9ஆம் மணி நேரத்திலே இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம். அங்கே நின்றவர்களில் சிலர் அதை கேட்டபொழுது அவன் எலியாவை கூப்பிடுகிறான் என்றார்கள். மற்றவர்களோ பொறு, எலியா இவனை ரட்சிக்க வருவானா பார்ப்போம் என்றார்கள். ஆனால் இங்கு நடக்கின்ற காரியங்கள் பரலோகத்தின் திட்டத்தின்படி நடந்து கொண்டிருக்கின்றது, மனிதனுடைய திட்டத்தின்படியோ மனிதனுடைய எண்ணத்தின்படியோ அல்ல. ஆகையாலே இந்த பரலோகத்தின் திட்டம் இந்த மனிதர்களுடைய எண்ணங்களுக்காக எதையும் செய்யாமல் காத்திருக்காமல் ஒன்றன் பின் ஒன்றாக நடந்தேறிக்கொண்டே வருகிறது. இயேசு தேவனை பார்த்து கூப்பிடுகிறார், ஏன் என்னை கைவிட்டீர் என்று. அவர்களோ எலியாவை கூப்பிடுகிறான். ஏனென்றால் அவர்களுடைய பார்வையிலே இவன் தேவனுடைய குமாரன் என்று சொல்லி தேவன் மேல் நம்பிக்கையாய் இருந்தானே என்று. அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? தேவன் இவனை கைவிட்டு விட்டார் என்று சொல்லுகிறார்கள். தேவன் மேல் நம்பிக்கையாயிருந்தானே, அவர் இவன் மேல் பிரியமாயிருந்தால் இப்பொழுது அவனை ரட்சிக்கட்டும் என்கிறார்கள். ஆனால் தேவன் எப்பொழுதுமே இயேசுவின் மேல் பிரியமாகத்தான் இருக்கிறார். அப்படி அவர் மேல் வைத்த பிரியத்தினாலே தான், இயேசுவும் அவர் மீது கொண்ட பிரியத்தினாலே தான் இந்த நிலை வரை பிதாவின் திட்டத்திற்கு தம்மை ஒப்பு கொடுத்தவராய் கையளித்தவராய் சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கிறார். இதை இந்த உலகமோ உலகத்தின் பார்வையோ புரிந்து கொள்ள முடியாது. ஆகையாலே அவர்களுடைய அந்த மாமிச கண்களுக்கு இயேசு ஒரு குற்றவாளியாக எலியா வருவானா பார்க்கலாம் என்று அவர்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். மத்தேயு சுவிசேஷம் 27வது அதிகாரம் 50வது வசனத்திலே இயேசு மறுபடியும் மகா சத்தமாய் கூப்பிட்டு ஆவியை விட்டார். அப்படி என்றால் எல்லா காரியங்களும் இங்கு முடிந்து விட்டது, அனைத்தையும் நான் செய்து முடித்து விட்டேன் நமது திட்டத்தின்படி, பரலோகத்தின் திட்டத்தின்படி. ஆயினும் ஏன் என்னை கைவிட்டீர் தேவனே என்று தம் பிதாவை நோக்கி சத்தம் எழுப்புகிறார், மகா சத்தமாய் கூப்பிடுகிறார். பின்னர் அனைத்தும் நிறைவேறிவிட்டது என்று சொல்லி ஆவியை பிதாவின் கையிலே ஒப்படைக்கிறார். இப்படியாகத்தான் நாம் இந்த காரியத்தை பார்க்கிறோம். இப்படியாக யோவான் சுவிசேஷம் 19வது அதிகாரம் 30வது வசனத்திலே இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார் என்று நாம் பார்க்கிறோம். அவர் ஆவியை ஒப்பு கொடுத்தார் என்றால் அவர் ஆவியை யாரும் எடுத்துக்கொள்ளவோ பறித்து கொள்ளவோ முடியாது. அதை எங்கிருந்து பெற்றாரோ அந்த மனிதனுடைய உடலில் இருக்கின்ற அந்த ஜீவ சுவாசமான ஆவியை பிதாவினிடத்திலே ஒப்பு கொடுக்கிறார். இப்படியான இந்த சூழ்நிலை அனைத்தையுமே பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த நூற்றுக்கு அதிபதி இப்பொழுது அவனுக்குள் ஒரு விதமான கலக்கம், குழப்பம், எல்லா காரியங்களையும் அவன் சிந்தித்தவனாக, இவர் குற்றம் செய்யாதவர் என்பதை உணர்ந்தவனாக, இவர் இஸ்ரவேலின் ராஜா என்று அறிந்தவனாக, இவர் யூதருடைய ராஜாவாகிய இயேசு என்று நம்பினவனாக, யார் என்னவெல்லாம் சொன்னார்களோ, தேவாலயத்தை இடித்து 3 நாளைக்குள்ளே கட்டுகிறவனே என்று சொன்னார்களே, இது இவரால் கூடும் என்று நம்புகிறவனாக, விசுவாசிக்கிறவனாக, இப்படி அனைத்து காரியத்தையுமே அவன் ஏற்றுக்கொண்டவனாக தன்னுடைய வாயினாலே அவன் அறிக்கையிடுகிறான். நூற்றுக்கு அதிபதியும் அவனோடு கூட இயேசுவை காவல் காத்தவர்களும் பூமி அதிர்ச்சியையும் சம்பவித்த காரியத்தையும் கண்டு மிகவும் பயந்தார்கள். மெய்யாகவே இவர் தேவனுடைய குமாரன் என்றார்கள். அந்த இடத்திலே இருந்த இந்த நூற்றுக்கு அதிபதியும் அவனோடு இயேசுவை காவல் காத்திருந்தவர்களும். இப்படி என்றால் இயேசு மரித்த பொழுதே முதன் முதலில் இவரை குறித்து இவர் மெய்யாகவே தீர்க்கதரிசி, மெய்யாகவே இவர் தேவனுடைய குமாரன் என்று ஒருவன் அறிக்கையிடுகின்ற சம்பவம் வேதத்திலே நடந்திருப்பதை நாம் காண முடிகிறது. இயேசு உயிர்த்த பிறகு எத்தனையோ பேர் அதிசயங்களும் அற்புதங்களும் தம்முடைய சீடர்களை கொண்டு அவர் செய்த காரியத்தை நாம் வேதத்திலே வாசித்திருப்போம். ஆனால் இந்த ஒரு காரியத்தை நாம் சாதாரணமாக கடந்து சென்றிருப்போம். ஆனால் இந்த நூற்றுக்கு அதிபதி இயேசுவை குறித்து இப்படியாக சொல்லுகிறான், அவர் மெய்யாகவே இவர் தேவனுடைய குமாரன் என்று அவன் சாட்சி கொடுக்கிறான். இப்படியாக இந்த வேதத்திலே இந்த நூற்றுக்கு அதிபதியும் அவனோடு கூட இருந்த காவல் காத்து கொண்டிருந்த இந்த காவலர்களும் இயேசுவிற்கு நடந்த அந்த காரியம் 3 மணி நேரமாக அந்த இடத்திலே காணப்பட்ட அசாதாரண சூழலை கண்ணுற்று மற்ற கள்ளர்களுக்கும் மற்றவர்களுக்கும் நடந்தேறாத ஒரு வித்தியாசமான சூழல் இங்கு நடப்பதை உணர்ந்து அவர்கள் இயேசுவை இப்படியாக அவர் தேவனுடைய குமாரன் என்று அறிக்கையிடுவதை நாம் காண முடியும். நாம் இதுவரையிலே இந்த நூற்றுக்கு அதிபதி சொன்ன இந்த காரியத்தை குறித்து தியானித்தோம். நிச்சயம் இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். மீண்டுமாய் நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன். Praise the Lord. Hallelujah.